வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
முல்லை பெரியாறு அணை 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டது. தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையம் தலைவர் அனில் ஜெயின் தலைமையில் 7 பேர் கொண்ட புதிய கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டது. தமிழக அரசு சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலர் மங்கத்ராம் சர்மா, காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன் உள்ளனர். கேரள அரசு சார்பில் கூடுதல் தலைமை செயலர் டெங்கு பெஸ்வால், கேரள நீர்வளத்துறை தலைமை பொறியாளர் பிரியேஸ் உள்ளனர். புதிதாக அமைக்கப்பட்ட மத்திய கண்காணிப்பு குழு முல்லை பெரியாறு அணை பகுதியில் முதல் ஆய்வை நடத்தியது. தேக்கடியில் இருந்து படகு மூலம் ஆய்வுக் குழுவினர் அணை பகுதிக்கு சென்றனர். மெயின் அணை, பேபி அணை, நீர்க்கசிவு கேலரி, ஷட்டர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு நடத்தினர். ஆய்விற்கு பின் குமுளியில் உள்ள பொதுப்பணித்துறை கண்காணிப்பு அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தென் திருப்பதி என்றழைக்கப்படும் கரூர் கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோவிலில் மாசி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம், தெப்ப உற்சவம், ஊஞ்சல் சேவைகள் நிறைவடைந்தன. மாசி மாத உற்சவத்தின் நிறைவு புஷ்பாஞ்சலி சேவை நடைபெற்றது. உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத கல்யாண வெங்கட்ரமண சுவாமி அலங்கார மண்டபத்தில் அருள்பாலித்தார். துளசி, சம்பங்கி, அரளி, மல்லிகை, முல்லை உள்ளிட்ட பூக்களால் பட்டாச்சாரியார்கள் புஷ்பாஞ்சலி சேவை நடத்தினர். சுவாமிக்கு தீபதூப சேவை மற்றும் பஞ்ச கற்பூர மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பக்தர்களுக்கு மஞ்சள் மற்றும் துளசி பிரசாதம் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். உடுமலை அரசு கலைக்கல்லூரியில் பேராசிரியர்கள், லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் மற்றும் தன்னார்வ அமைப்புகள் சார்பில் மூலிகை தோட்டம் அமைக்கப்பட்டது. கல்லூரி முதல்வர் கல்யாணி தலைமை வகித்தார். உடுமலை டிஎஸ்பி நமச்சிவாயம், கோவை KPR கல்லூரி தேசிய மாணவர் படை அதிகாரி ஸ்ரீதர், வரையாடுகள் பாதுகாப்பு திட்ட உதவி இயக்குநர் கணேஷ்ராம் முன்னிலை வகித்தனர். தோட்டத்தில் வில்வம், மலைவேம்பு, துளசி, கொடுவெளி உட்பட 338 வகையான மரக்கன்றுகள் மற்றும் செடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கல்லூரி தேசிய மாணவர் படை மற்றும் உடற்கல்வித்துறையின் சார்பில் தோட்டம் பராமரிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு அமைப்பு தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை கல்லூரி உடற்கல்வித்துறை மற்றும் தேசிய மாணவர் படையினர் செய்திருந்தனர்.
வால்பாறை நகரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி தலைமை ஆசிரியர் கலைச்செல்வி தலைமையில் நடந்தது. விழாவில் நகராட்சி கவுன்சிலர் காமாட்சி, முன்னாள் நகராட்சி தலைவர் கணேசன் ஆகியோர் பங்கேற்று பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கினர். விழாவில் பள்ளி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன.